Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.06.2025 திங்கட்கிழமை, பூரம் நட்சத்திரம். வாகன யோகம் யாருக்கு? சாதாரணமாய் சொந்த உபயோகத்திற்காக வாகனம் வைத்திருப்போர் இந்த கணக்கில் வரமாட்டார்கள். வாகனத்தை வைத்து பிழைப்பை நடத்தி முதலில் ஒரு வாகனம், பிழைப்பு லாபம் இவையெல்லாம் அடைந்து 1க்கு 10 வாகனம் வைத்து கொண்டு வாழுகின்றார்களே வசதியாக, அவர்கள்தான் இந்த கணக்கில் அடங்குவார்கள். இதுதான் வாகன யோகம். இந்த வாகன யோகம் யாருக்கு அமையும்? எல்லோருக்கும் அமையாது. நாங்கள் பார்த்திருக்கிறோம், நல்லபடியாக கிரக அமைப்புகள் இல்லாத அன்பர்கள் வாகனம் வைத்து நாங்கள் பிழைப்பு நடத்துகிறோம் என்று வந்து வாகனம் வாங்கி நஷ்டப்பட்டு போயிருக்கின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள். வாகனம் ஓடும் சரி, ரிப்பேர் ஆனால் எங்கேயாவது இடித்து நின்றுவிட்டால் அந்த வாகனத்தால் வரக்கூடிய வருமானம் இல்லாமல் போகுமே. வருமானம் இல்லை என்று சொன்னால் வறுமைதான் வரும் அடுத்து. ஆக இதற்கும் ஒரு யோகம் வேண்டும். அது என்ன யோகம்? எப்படிப்பட்ட அமைப்பு இருக்க வேண்டும்? பல அமைப்புகள் இருக்கின்றன. எப்போதுமே யோகத்துக்கும் அவயோகத்துக்கும் பல அமைப்புகள் இருக்கும். இந்த கிரகம் இப்படி இருந்து இந்த கிரகம் இங்கிருந்தால், இது இப்படி இருந்தால் என்று ஒவ்வொன்றாக பல கருத்துக்களை சொல்லும். அதில் ஒரு அமைப்பை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். 4 9க்கு உடையவர்கள் 10ஆம் வீட்டில் இருந்து வலிமை பெற்ற சுக்கிரன் பார்த்தால் அன்னாருக்கு வாகன யோகம் சித்திக்கும். இது சூத்திரம். இப்பொழுது இதன் விளக்கத்தை பார்ப்போம். 4ஆம் இடம் மாத்ருஸ்தானம் என்பார்கள். மாத்ருஸ்தானம் மட்டுமல்ல, வித்தைக்கு, சொத்துக்கு, வீடு மனை போன்ற விஷயங்களுக்கு, நட்பு உறவுகளுக்கு, பெண்களுக்கு கற்புக்கு, இப்படி பல விஷயத்தை சொல்லும். இந்த நான்காம் இடம் ஒன்று பல விஷயத்தை சொல்லும். அதில் வித்தையும் அடங்கும், வாகனமும் அடங்கும், வீடு கட்டுதலும் அடங்கும். இந்த நான்கிற்கு உடையவன் ஒன்பதற்கு உடையவனோடு சேர்ந்து பாக்கியாதிபதி. இந்த வித்தைக்கு இந்த பாக்கியம் எந்த அளவுக்கு உதவும் என்ற கணக்கை பார்ப்பதற்கு 4 9 இணைந்து 10ஆம் வீட்டில் இருக்க, 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம், இதையே தொழிலாக வைத்து அவன் இருப்பான். சரி, இது எப்படி இருக்கும் அதுதானே தேவை. நடத்தலாம். வண்டி ஓட்ட தெரிந்த அனைவருமே வாகனம் வைத்து பிழைக்க முயற்சிக்கலாம். அது எப்படி இருக்கும், எப்படி நடக்கும், எந்த வகையிலும் பங்கப்படாத வலிமையான சுக்கிரன் அவர்களை பார்க்க, பாவ கிரகங்கள் எதுவும் பார்க்காது இருக்க. அது என்ன சுக்கிரன்? வாகனத்திற்கு சுக்கிரனும் அதிபதி. வீடு, வாகனம், சுகம், கலை இவற்றிற்கு சுக்கிரன் அதிபதி. ஆக இந்த அதிபதி பார்க்க எல்லா வகையிலும் நன்மைகள் வந்து ஒரு இடத்தில் சேர, 10ஆம் இடம் என்ற தொழில் ஸ்தானத்தில், அந்த தொழில் ஸ்தானத்தில் வாகனம் வந்து நிற்க, வாகனத்தால் இவன் நற்கதி பெறுவான். அன்பர்களே, இதிலிருந்து நாம் அறிவது வித்தை, பாக்கியம், தொழில் ஸ்தானம் போதாது. வாகனத்திற்கு, வாகன யோகத்திற்கு உண்டான கிரகம் பார்க்க வேண்டும். பார்த்தது இவனுக்கு நல்லபடியாக நடந்தது. புரிந்து கொண்டிருப்பீர்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. இன்று உங்கள் பேச்சாலும் செயலாலும் சில நன்மைகளை செய்து நல்ல புகழினை பெற்றுக்கொள்வீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, முக்கியமான ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வீர்கள், கற்றுக்கொள்வீர்கள். அந்த முக்கியமான விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு ஒரு சிறு இழப்பு காரணமாக இருக்கும், ஒரு தோல்வி காரணமாக இருக்கும். விசேஷம் என்னவென்று சொன்னால், அந்த இழப்பு தோல்வி 10%, நீங்கள் கற்றுக்கொண்டதிருக்கிறதே அது 90%. எப்படி பார்த்தாலும் நன்மைதானே. அந்த வகையில் இந்த நாள் நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி தேவையான ஒரு முயற்சி. இந்த முயற்சியின் பலன் ஒரு நாளையோடு முடிவது இல்லை, முடியாது. பல நாட்களுக்கு தொடர்ந்து நன்மை தரும். அத்தகைய ஒரு வேலையை முயற்சியுடன் இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, பேச வேண்டிய விஷயத்தை பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டிய முறையில் பேசி, அப்படி பேசியதின் பயனாக பல நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஆசிரியர் நீங்கள்தான். நீங்களே ஒரு வழியை தேர்ந்தெடுத்து நீங்களே செயல்பட்டு நன்மையை அடைகின்றீர்கள். உங்களுக்கு ஆசான் வேறு யாருமல்ல, இன்று நீங்கள்தான். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சாகட்டும், நீங்கள் வெளிப்படுத்தும் உங்கள் கோரிக்கையாகட்டும் உத்தமமானதாக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களை யாரேனும் சந்தித்து பேசினால் மிக மிக நல்லவர் என்ற பட்டத்தை உங்களுக்கு கொடுப்பார்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, பெரியவர்களால் நீங்கள் மதிக்கப்படும் நாள் இந்த நாள். அவர்களது பல நாள் கனவை இன்று நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். ஒரு வகையில் மிக மிக புண்ணியமான நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை உண்டு, வரவேற்கப்படுவீர்கள். மறுபாதி தேவையற்ற செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தண்ட செலவு, விரயச் செலவு, அனாவசியமான செலவுகள் ஆகும், தவிர்க்க முடியாத அளவுக்கு. மறுபாதி நீங்கள் எதிர்பாரா பண வரவுகள் வரும், தடுக்க முடியாதபடி. நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, ஒரு புதிய கோணத்தில் முயற்சித்து, முற்றிலும் புதிய கோணம், யாருமே அடைய முடியாத ஒரு நன்மையை இன்று நீங்கள் அடைவீர்கள். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. இன்று நீங்கள் இருக்கும் இடத்தில் மற்றவர்கள் உங்களை மிக மிக முக்கியமானவர் இவர், இவருடைய சேவை நமக்கு தேவை என்ற ஒரு நினைப்பு உருவாகும் அளவுக்கு உங்கள் திறமையை இன்று நீங்கள் காட்டுவீர்கள். மீனராசி அன்பர்களே, என்னென்னவோ நினைத்தீர்கள், இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று என்னென்னமோ நினைத்தீர்கள். ஆனால் ஏற்பட்டுவிட்ட புது தடைகளால் அனைத்தும் இன்று கால தாமதமாகும் அல்லது ஒத்தி போடப்படும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.